இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன் என்று என் தாய் தமிழை வணங்கி, இங்கே இந்த மாபெரும் அவையில் வீற்றிருக்கக்கூடிய ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் என்னுடைய சிரம்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் தமிழ்ச் சங்கமானது பஃறுளி ஆற்றங் நதிக்கரையில் கபாடபுரத்தில் கிட்டத்தட்ட 4440 ஆண்டுகள் 549 புலவர்களோடு பல்வேறு இலக்கண இலக்கியங்களை தோற்றுவிக்கச் செய்தது. இரண்டாம் தமிழ்ச்சங்கமானது குமரி ஆற்றங்கரையில் 3700 ஆண்டுகள் பட்டொலி வீசி பறந்தது. மூன்றாம் தமிழ்ச்சங்கம் தற்போதைய மதுரையில் வைகை நதிக்கரையில் கிட்டத்தட்ட 1850 ஆண்டுகள் தமிழின் புகழை தரணியெங்கும் போற்றி வளர்த்தது. அடுத்ததாக 19ஆம் நூற்றாண்டில் நான்காம் தமிழ்ச்சங்கமாக மதுரை பாண்டித்துரையார் அவர்கள் தோற்றுவித்து பிற்கால இலக்கியங்கள் எல்லாம் அரங்கேற்றம் செய்யப்பட்டன. அதன் பின்பும் பல்வேறு சங்கங்கள் தமிழ் நிலத்தில் தோன்றின. எனக்கு தெரிந்து ஐந்தாவது தமிழ்ச்சங்கமாக இந்த நாமக்கல் தமிழ்ச்சங்கம் தொடர்ச்சியாக பல்வேறு செயல்பாடுகளை செய்து வருகின்றன. எனக்கு நீண்ட நாள் ஆசை உண்டு. ஐயா அவர்கள் எங்களுடைய தமிழாசிரியர் குழுவில் பதிவிடுவார், ஒவ்வொரு நிலாமுற்ற நிகழ்வையும் பதிவிடுவார். அதே போல நூலக ஆர்வலர் அண்ணன் அமுல்ராஜா அவர்கள் எனக்கு அனுப்புவார். இந்த நிகழ்வை நான் எப்படியாவது பார்க்க வேண்டும் என்ற பெரு விருப்பம் நீண்ட நாட்களாக இருந்தது. ஆனால் இந்த விருப்பம் இன்று எங்களுடைய நூல்கள், எங்களுடைய மாணவிகள் எழுதிய நூல்கள் வெளியீடு மூலமாக எங்களுக்கு உண்மையிலே மிகப்பெரிய முயற்சி கிடைத்திருக்கிறது. தமிழ் மொழியானது மெல்ல சாகும் என்று சொன்னார்கள். ஆனால் அது மீண்டும் வாழும், வாழ வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு எங்களுடைய பள்ளி குழந்தைகளுக்கு, அதாவது நாமக்கல் மாவட்டத்தினுடைய சிறார் இதழ்களினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக நான் இருக்கிறேன். எங்களுடைய குழந்தைகளை எழுத வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன பொழுது முதல் முதல்ல ஆங்கில வழி மாணவிகள் தான், 7ஆம் வகுப்பு மாணவிகள்கிட்ட தான் போய் ஏதாவது பாடல் எழுதுறீங்களாப்பா அப்படின்னு நான் கேட்டேன். எழுதுறேங்க சார் அப்படின்னு சொல்லி உடனே ஒரு 4-5 குழந்தைகள் எழுதி கொடுத்தாங்க. டிக் டிக் பென்சில்னு ஒரு மாணவியும், அதுக்கப்புறம் சிட்டுவும் பூனையும் என்ற ஒரு பாடல் எழுதி கொடுத்தாங்க. இந்த பாடல் வந்து தமிழ்நாடு அரசு வெளியிடக்கூடிய தேன் சிட்டு ஊஞ்சல் இதழில் வெளிவந்தது. கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் ஒரு மாதம் 4 லட்சம் பிரதிகள் அந்த இதழ்கள் தமிழ்நாடு முழுவதும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த உற்சாகம் மற்ற மாணவிகளுக்கும் ஒரு உந்துதலை கொடுத்தது. கிட்டத்தட்ட சென்ற பிப்ரவரி மாதம் ஆரம்பித்தோம். ஒரு மாதத்தில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மாணவிகள் மிக சிறப்பான பாடல்களை எழுதினார்கள். நாங்களும் முயற்சி செய்தோம், ஆனால் வரவில்லை. ஆனால் குழந்தைகள் குழந்தையாக யோசிப்பது என்பது மிகச்சிறந்த சிந்தனை. நாமெல்லாம் குழந்தைத்தன்மை கடந்து வந்து விட்டோம். ஆனால் அவர்களிடம் அந்த குழந்தைத்தன்மை இருந்தது. அவர்களிடம் கற்றுக்கொண்டு அடுத்ததாக நானும் குழந்தை பாடல் 2 புத்தகம் எழுதி கொண்டிருக்கிறேன். நான் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தேன் என்பதை விட அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்பது பொருத்தமாக இருக்கும். அதே போல இந்த பாடல்களை எல்லாம் நூலாக்க வேண்டும் என்ற முயற்சி செய்கின்ற பொழுது ஹைக்கு தொடர்பான மாநாட்டில் நூல் எழுதுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இதுவும் அவர்கள் மூலமாக நான் எழுத முயற்சி செய்து உருவாக்கப்பட்ட படைக்கப்பட்ட நூல்தான் இந்த காற்றின் சிறகொடித்த பறவை. இப்படி இந்த எழுத்து பணி வந்து தொடர்ந்து இருப்பதற்கு எங்களுடைய மாணவிகளும் எங்களுடைய பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களும் என்னுடன் பணியாற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இளம் படைப்பாளர்களான எங்களுடைய பள்ளி மாணவிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பாதுகாப்பாக அழைத்து வந்த பெற்றோர்களுக்கும் பள்ளியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.